Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரான 4 சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதுக்காக ஒரு 1/4 கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. 4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மத்து வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சூடான தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சூடான தண்ணி ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். அதனால் நான் சூடான தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. இன்னும் அதை நம்ம பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக 2 இட்லி வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிக்கோங்க. ரொம்ப சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் இட்லி தோசைக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக இட்லி தோசைக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். நான் அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு 1/4 கப் அளவு துருவன தேங்காய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 முந்திரி பருப்பு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சி ஜாரை மூடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் அந்த அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளியை சீக்கிரம் வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி இப்போ கொஞ்சம் நல்லா வெந்துட்டு நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் மட்டும் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமாவும் இட்லி தோசை கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலன்னா அந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு தக்காளி கடையில் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் அதுக்காக ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் மட்டும் நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நமக்கு குக்காகி கிடச்சிருக்குன்னு ஒரு மத்து வச்சு நான் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். நான் இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம புளிக்காத இட்லி மாவாக ஒரு கரண்டி இட்லி மாவை எடுத்துக்கோங்க. புளிக்காத இட்லி மாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இட்லி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இட்லி மாவு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து அதை நம்ம அந்த தக்காளி கடையில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குருமாவுமே இட்லி தோசை கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி தூவி இறக்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக ஒரு ரோட்டுக்கடலை ஸ்டைலில் ஒரு தக்காளி குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இட்லி தோசைக்கு தேங்காவே சேர்க்காம ஒரு தண்ணி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போல் தான் ஆகும். நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/4 கப்புக்கு கொஞ்சம் குறைவாக நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரை மூடி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா தாளிச்சிக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அதை சட்னி கூட சேர்த்துக்கோங்க. சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பரான இந்த 4 இட்லி சைடிஷ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.